Woodbee Toys-ஓட மெயின் சக்ஸஸ் பார்த்தீங்கன்னாவே கஸ்டமர்ஸ் தான். எங்க கிட்ட இருக்க லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்த் எயித்து அந்த மாதிரி ஸ்கூலிங் முடிச்சவங்க தான். ஆனா நம்ப மாட்டீங்க, அவங்களோட நாலேஜுக்கு வந்து எங்களோட எல்லாரோட டிசிஷன், எல்லாரோட ஐடியாஸ் எல்லாமே சேர்ந்து தான் Woodbee Toys. அதை வச்சு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நீம் டீத்தரா அப்ப எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் ட்ரை பண்றோம் அப்படின்னு அப்படிதான் வந்தாங்க. எங்க சைட்ல ப்ராப்ளம்ல அவங்க தான் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற கஸ்டமர்ஸ் கூட நாங்க ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம்.
எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணனுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
Hi ma'am, நீங்கள் தான் Woodbee Toysல வந்து ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க.
Hello,
உங்களுடைய ரோல் என்ன, எப்படி இங்கே வந்து toys தயாராகுது அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
என் நேம் ரூபினி. பிஃபோர் மேரேஜ் நான் விப்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து நான் இங்கே ராணிப்பேட்டில் செட்டில் ஆனோம். Woodbee Toys production நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ப்ளஸ் கஸ்டமர் ஹேண்ட்லிங்கும் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு toys எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்றதை நான் சீக்வென்ஸாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்க.
கண்டிப்பா.
வாங்க, நான் toys எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு காட்டுறேன்.
ஓகே
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வுட் லாக் வரும்.
ஓகே மேம்.
இது வந்து எங்களுக்கு ஸ்லாபாகவும் வரும், உருட்டு மரமாகவும் வரும். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பீச் வுட் நாங்கள் வாங்குறோம். அப்புறம் நீம் வுட், டீத்தர்ஸ்க்காக நீம் வுட் வாங்குறோம். சம்டைம்ஸ் மகாகனி அந்த மாதிரி மரம்லாம் கூட நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நான் என்னென்ன ப்ராசஸ்ன்றதை ஸ்டெப் வைஸ் காட்டுறேன். வுட் லாக் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்ஸா, இதுதான் எங்களோட ரிப்ஸா மிஷின். வர வுட்டை வந்து நாங்கள் டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இதில் கட் பண்ணிப்போம். கட் பண்ணிக்கிட்ட பிறகு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபோர் சைட் பிளேனர். இங்க வந்து ஃபோர் சைட்ஸும் நாங்க பிளெயின் பண்ணிப்போம். ஆஃப்டர் மிஷினிங்க்கு அப்புறம் நாங்க காட்டுறோம். ரா வுட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல வந்து ஸ்பிளிண்டர்ஸ் ஒரு மாதிரி நார் நாரா இருக்கும்.
நார் நாரா இருக்கும்.
அதெல்லாம் இல்லாம ஃபினிஷ் பண்ண ப்ராடக்ட் இது.
ஓகே,
ஸோ இது ஆஸ் பர் டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கட் பண்ணிப்போம். ஒவ்வொரு டாய்ஸ்க்கும் ஒவ்வொரு டைமென்ஷன் வரும். ஸோ அந்த டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கட் பண்ணி வச்சுப்போம். கட் பண்ணிட்ட பிறகு கார்னர் ட்ரிம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேனரில் ட்ரிம் பண்ணிப்போம்.
அதான் இது ரொம்ப எட்ஜெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு.
இந்த எண்டு எட்ஜ் வந்து இதுக்கு அடுத்த ப்ராசஸ்.
ஓகே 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 done.
அந்த ப்ராசஸ் எங்க பண்ணணும்னு நான் உங்களுக்கு கண்டிப்பா காட்டுறேன்.
ஓகே, ஸோ இந்த கஸ்டமர் சாட்டிஸ்ஃபிகேஷனுக்காக தான் இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. அதை கரெக்டாக ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் மெனக்கடுறீங்க.
ஆமா,
ஸோ அது உங்க உங்க ப்ராடக்டை அந்த கஸ்டமர்ஸ் எப்படி ரிசீவ் பண்றாங்க, நீங்க எப்படி அனலைஸ் பண்ணிருக்கீங்க அந்த விஷயத்த?
Woodbee Toys-ஓட மெயின் சக்சஸ் பார்த்தீங்கன்னாவே கஸ்டமர்ஸ் தான். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான்.
ஓ
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பேபி வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் இருக்கும் போது அவங்க ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து டீத்தர்ஸ் தான் ட்ரை பண்றாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து budget friendly teethers, neem teethers, எந்த விதமான பெயிண்டோ இல்லை கெமிக்கல்ஸோ நாங்கள் ஆட் பண்ணாமல் நார்மல் டீத்தர்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி அந்த டிசைன் பண்ணி கொடுப்போம்.
சரி,
ஸோ டீத்தர்ஸ் குழந்தைங்க அதுக்கப்புறம் எழுந்துச்சு நடக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெடிஷ்னல் வாக்கர் ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா,
டீத்தருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ட்ரெடிஷ்னல் வாக்கர், ட்ரெடிஷ்னல் வாக்கருக்கு அப்புறம் கிச்சன் ஹெல்ப்பர். ஸோ அந்த மாதிரி எங்ககிட்ட வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
ஓ,
ஸோ அது குழந்தைங்க வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்டை ட்ரை பண்ணுவாங்க, அவங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு தருவாங்க. ஆக்சுவலி நாங்கள் என்ன ரிசீவ் பண்ணுறோமோ அதை என் மார்க்கெட்டிங் டீம் கிட்ட நாங்கள் கொடுப்போம். அவங்களுக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஸோ நாங்கள் அதை லைவாக எங்களோட சோஷியல் மீடியாவில் போடுவோம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் எங்ககிட்ட நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி அந்த கஸ்டமர் சொன்ன ஏதாவது ஒரு பாயிண்ட்டை எடுத்துட்டு நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா நாங்க வந்து கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கலர்ஸ் தான் ட்ரை பண்ணுவோம். கஸ்டமர்ஸே எங்ககிட்ட கேட்பாங்க, நீங்க ஏன் எனக்கு இந்த கலர்ஸ் பண்ணி தரக்கூடாது? அதே மாதிரி வந்து ஒரு சைட் நாங்க சீட் வச்சிருந்தோம்னா கஸ்டமர் கேட்பாங்க. இப்ப லேர்னிங் டவர்னு ஒரு ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து பேஸ் பண்ணுறது ரைட்டிங்காக தான் எடுத்து இது பண்ணோம். கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க, நீங்கள் ஏன் அந்த சென்சரி டேபிள் மாதிரி அதில் யூஸ் பண்ணக்கூடாது?
ஓகே,
ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் அவங்களோட ஐடியாஸ், அவங்களோட வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ப்ராடக்டை இம்ப்ரூவ் பண்ணுவோம்.
சூப்பர் மேம். அடுத்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க.
எஸ், ஸோ இந்த மாதிரி ஸ்லாப் தான் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன்.
ஆமா.
ஃபோர் சைட் பிளைன் பண்ணிட்டா இருக்கு. எங்களோட toys க்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நாங்கள் இது பேனல்ஸாக ஸோ கட்டிங் பண்ணிப்போம்.
ஓகே
கட்டிங் பண்ணிட்டு எட்ஜஸ் எல்லாம் ட்ரிம் பண்ணுற ஒர்க் எல்லாம் நாங்கள் இங்கே பண்ணிப்போம். இதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு அந்த ஃபேக்ட்ரிக்கு தான் போகணும். நீங்கள் வாங்க, நான் காட்டுறேன்.
okay
So once planing cutting work எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி தான் வந்து சேரும்.
ஓகே
இந்த மாதிரி வர்றதை இதுதான் வந்து ராட் மேக்கிங் மிஷின். இந்த மிஷினில் வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
இந்த ப்ராடக்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்ஸு, எங்களது டூம் சொல்லிட்டு ஐரிஸ் டூம் சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் தான் இந்த ராட் மேக்கிங் மிஷின்.
ஸோ இதெல்லாம் யார் பண்ணுவாங்க மேம் இங்க?
ஜென்ஸ் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் பண்ணுவாங்க.
ஓகே
எங்கள் ராட் மேக்கிங் மிஷின்ஸ் எல்லாம் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து லேடிஸ் தான் இருக்காங்க.
ஓகே.
டென் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் இருக்காங்க. மரம்
ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் அவங்களால யூஸ் பண்ண முடியுதா?
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ட்ரில்லிங் மிஷின்லாம் கூட எங்கள் லேடிஸே ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஓகே. ஓ,
ட்ரில்லிங் மிஷின், இந்த பிளைனர்லாம் கூடயுமே எங்கள் லேடிஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப மேனுஃபேக்சரிங் யூனிட்னா அது ஆண்களுக்கான களம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல நீங்க அப்படியே ஒரு லேடிஸை வச்சு இவ்வளவு பெரிய ஜெயிண்டான விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க, அது எப்படி சாத்தியமாகுது?
லேடிஸ்ன்னு இருக்கும் போதே அஃப்கோர்ஸ் அவங்களுக்கும் ஒரு ஹெட்டுன்னு ஒருத்தவங்க தேவைப்படுவாங்க.
கண்டிப்பா.
இன்சார்ஜ் வந்து லேடிஸா இருந்தாங்கன்னா இன்னும் அவங்க கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு, எப்படி பண்ணணும், எப்படி செக் பண்ணணும்.
ஆ,
இனிஷியல் ஸ்டேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஓரளவு நாலேஜ் வந்த பிறகு எங்களுக்கு சைஸ் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா நாங்க ப்ரொடக்ஷன் பார்த்துப்போம்.
Super ma'am. Okay,
எங்க கிட்ட இருக்க லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டென்த் எயித்து அந்த மாதிரி ஸ்கூலிங் முடிச்சவங்க தான். ஆனா நம்ப மாட்டீங்க, அவங்களோட நாலேஜுக்கு வந்து ஈடினே இல்லை.
ஈடு இணை எதுவும் இல்ல.
Super ma'am. Okay
So after planing கட்டிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக சிஎன்சி மிஷின் கிட்ட தான் வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே பீஸா பார்த்துருப்பீங்க, இது ஆஃப்டர் டிசைனிங்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி டிசைன் பண்ணிட்ட பிறகு நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம். இது வந்து லேர்னிங் டவர். உங்களுக்கு ஃப்ரண்ட்ல நான் அசம்பிள்டு ப்ராடக்ட் காட்டுறேன்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா வுட்டில் டக்கு,
ஓகே ஓகே.
ஃபுல்லெல்லாம் டக். நீங்க ஃப்ரண்ட்ல பார்த்துருக்கீங்க.
இந்த இந்த டிசைன்லாம் யார் மேம் பண்ணுவா?
இந்த டிசைன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்க அத்தை தான். ஆக்சுவலாக அவங்களுக்கு த்ரீ கிட்ஸ், இப்போ மூணு பேர குழந்தைங்க. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் நிறைய toys பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களோட ஐடியாஸ் எல்லாம் எங்களுக்கு தருவாங்க. நாங்களும் நிறைய toys எல்லாம் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே
ஸோ இது வந்து எல்லாமே எங்களோட ஃபேமிலியா நாங்கள் எங்களோட எல்லாரோட டிசிஷன், எல்லாரோட ஐடியாஸ் எல்லாமே சேர்ந்து தான் Woodbee toys.
Okay okay. இதுக்கான இதை வந்து ப்ரோக்ராமிங்கா ma'am?
Yes, program C N C மிஷின்ல இந்த ப்ளையை போட்டுட்டோம்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக டிசைன் பண்ண பிறகு இதை எடுத்துட்டு நாங்கள் கட் பண்ணி இதுக்கப்புறம் சாண்டிங் ஒர்க்குக்கு போவோம். ஹோல்ஸு, ரூட்டர்ஸ், அந்த ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் இங்கே தான் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். அந்த ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு, வாங்க காட்டுறேன்.
ஓகே. விப்ரோல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டு நீங்க ஃபுல் டைமாவே வர ஆரம்பிச்சிட்டீங்களா இங்க?
ஆமாம், ஃபுல் டைமாகவே வர ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் பிஸ்னஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, அதனால நான் ஃபுல் டைமாகவே நைன் டு சிக்ஸ் இங்கே தான் இருப்போம்.
இன்ட்ரெஸ்ட். இப்போ இங்க என்ன ப்ராசஸ்லாம் நடக்குது?
இது மிஷின் சாண்டிங். ஸோ இந்த மாதிரி சிஎன்சியில் எங்களுக்கு என்ன ஷேப் வேணும், என்ன டிசைன்ஸ் வேணும் நாங்கள் டிசைட் பண்ணி கட் பண்ணி நெக்ஸ்ட் இவங்க கிட்ட தான் வரும். இந்த மாதிரி இந்த ஸ்பிளிண்டர்ஸ், இந்த கார்னர்ஸ் இதெல்லாம் நல்லா இல்லாத இவங்க மிஷின்ல எங்களுக்கு ஃபைன் குட்ஸா இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி தருவாங்க.
ஓகே ஓகே. ஆக்சுவலி கட் பண்ண பீஸ் அது, அதை ஃபினிஷ் பண்ணி
இந்த மாதிரி ஸ்மூத்தா இருக்கிற மாதிரி எங்களுக்கு தருவாங்க.
ஆ தெரியும்.
தொட்டு பார்த்தாவே உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்.
எஸ் எஸ் தெரியுது மேம். ஆனா இந்த எட்ஜஸ் எல்லாம் ஷார்ப்பா இருக்கே மேம்.
இது வந்து அதுக்கு அடுத்த ப்ராசஸ்.
ஓகே ஓகே
இதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு மூணு ப்ராசஸ் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே
இது ஒரு அந்த டாயோட ஒரு காம்போனன்ட்ஸ் தான்.
ஓகே ஓகே. அதான் தனித்தனியா ரெடி பண்ணி ஃபைனல் ஃபினிஷிங் வந்து ஒரு இடத்துல நடக்கும்.
தனித்தனியா எடுத்துட்டு போயிட்டு ஃபுல்லா அசம்பிள் பண்ணுவோம்.
ஓகே
இது பாத்தீங்கன்னா தெரியும், இது குழந்தைங்களுக்கு ஒரு டுவெல் மந்த்ஸ் டென் மந்த்ஸ் குழந்தைங்களுக்கு ஷேப்பை இன்ட்ரடியூஸ் பண்றது. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியா சர்க்கிள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கிள், இது பென்டகன், இதுல ரெக்டாங்கிள், ஸ்கொயர், அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு ஷேப் வரும்.
ஓகே ஓகே ஓகே. இந்த ஹோல்ஸ் எதுக்கு மேம்?
இது வந்து இந்த ஹோல்ஸ் வந்து ஒரு நாப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்க எப்படி பிடிப்பாங்க, இதுக்கு ஒரு பேஸ் இருக்கும்.
ஓகே.
பேஸ்ல தான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த நாப்ஸ் வச்சு தான் குழந்தைங்க தூக்குவாங்க.
இதுக்கு அடுத்த ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா
ஷார்ப் எட்ஜஸை கிளியர் பண்றது பிளஸ் ஹோல்ஸ்.
ஓகே
எந்த டாய்க்கு எங்களுக்கு ஹோல்ஸ் வேணுமோ அந்த டாய்ஸ்க்கெல்லாம் ஹோல்ஸ் போடுவோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஷார்ப் எட்ஜஸை கிளியர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்களையும் மீறி ஒன்று ரெண்டு toys வந்ததுன்னா அது மேனுவலா கியூசி பார்த்து பெயிண்டிங்க்கு கொடுப்போம்.
ஹோல்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த ஃபைன் ஃபினிஷிங் வந்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும்.
வந்ததுக்கு அப்புறம் போட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம். சில ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் ஹோல்ஸ் போட்டுட்டு சாண்ட் பண்ற மாதிரியும் இருக்கும்.
Okay okay
Based on the product வச்சு தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே இதுக்கு நெக்ஸ்ட் அப்படின்னா
இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா நெக்ஸ்ட் அந்த ஷார்ப் எட்ஜஸை நாங்கள் கிளியர் பண்ணணும்.
ஆக்சுவலி இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிளியர் ஆயிருக்கு.
கிளியர் ஆயிருக்கு. இது ஃபினிஷ்டு குட் சாம்பிளுக்காக வச்சிருக்காங்க.
ஓகே,
இதுதான் வந்து ரூட்டர் மிஷின். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எட்ஜஸ் கிளியர் பண்ணி ஷார்ப் இல்லாம, ஆக்சுவலா
குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஷார்ப்பா இருந்ததுன்னா கிழிச்சுப்பாங்க.
ஷார்ப்பா இருக்க கூடாது, கிழிச்சுப்பாங்க. கண்டிப்பா இதை வச்சு நம்ம ஹேண்ட்ல கிழிச்சோம்னா கிழிஞ்சிடும்.
கரெக்ட் கரெக்ட். அவங்க ஸ்கின் வேற ரொம்ப சாஃப்ட் ஸ்கின்,
அதனால சாஃப்ட் ஸ்கின் இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்காது.
அதுக்கு இந்த மிஷின் யூஸ் பண்ணுவோம்.
இந்த மிஷின் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே ஓகே மேம், இப்போ ப்ரொடக்ஷன் நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு டார்கெட் ஏதாவது செட் பண்ணிப்பீங்களா? இவ்வளோ toys தயாரிக்கணும், இல்ல அதோட ஃபிகர் ஏதாவது உங்களுக்கு சொல்ல முடியுமா?
toys பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாய், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எங்ககிட்ட வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஜங்கிள் ஜிம் ஜம்போ. ஸோ அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்க ஒரு ஃபைவ் ஃபீட் அந்த சைஸில் இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு குவான்டிட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாங்கள் ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். சின்ன டாய்ஸாக இருந்ததுன்னா நாங்கள் தௌசண்ட், இன்னும் கொஞ்சம் வால்யூம் எது மூவிங் போதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் அந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
மந்த்லி சொல்றீங்க?
மந்த்லி சொல்கிறேன். இது வந்து டைம் லைன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு two to seven working days வரையும் ஆகும்.
ஓகே
சின்ன ப்ராடக்டாக இருந்தால் இமீடியட்டாக முடிஞ்சிடும். பெரிய ப்ராடக்டாக இருந்தால் ப்ராசஸ் வைஸ்லேயே எங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான்.
மேம், இப்போ ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நீ உங்களுக்குள்ளே ஏதாவது டார்கெட் செட் பண்ணிப்பீங்களா? இவ்வளோ toys வந்து நம்ம இந்த வருஷத்துல வந்து தயாரிச்சு செல் பண்ணணும் அப்படின்னு. இங்கிருந்து எவ்வளவு தயாரிச்சு நீங்க வெளியே அனுப்புறீங்க?
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்து கிட்ட, நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், ஒன்றரை லட்சம் toys நாங்கள் ஷிப் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஆ சின்ன toys இருந்து பெரிய toys வரைக்கும்.
பெரிய toys வரையும், ஸ்மால் டாய்ஸ்லேருந்து பெரிய toys வரையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா த்ரீ க்ரோஸ் per year.
ஓகே. இப்போ ராணிப்பேட்டில் இந்த ஃபேக்டரி யூனிட் இருக்கு. இங்க தயாரிக்கக்கூடிய toys வந்து நீங்க எங்கெல்லாம் செல் பண்றீங்க? உங்க கஸ்டமர் எங்கெல்லாம் இந்தியாக்குள்ள இருக்காங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் செல் பண்ணுறோம்.
Okay
online marketing plus advertisement எல்லாம் பார்த்துக்கிறது வந்து என் பிரதர் இன் லா பரணிதர் அண்டு என்னோட கோ சிஸ்டர் சுகன்யா, அவங்க ரெண்டு பேரும் தான் மார்க்கெட்டிங் பார்த்துக்கிறாங்க.
ஓகே,
நாங்கள் எதை சொல்கிறேன்னா இது ஃபேமிலி மெம்பர்ஸ். ஒருத்தர் டிசைனிங் பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒருத்தவங்க மார்க்கெட்டிங் பார்த்துப்பாங்க, ஒருத்தவங்க ப்ரொடக்ஷன் பார்த்துப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ இது ஃபேமிலி ஒர்க்காக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா எங்களுக்கு வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருந்து வருவாங்க, தமிழ்நாட்டுல இருந்து வருவாங்க, Sikkim, West Bengal, maximum overall இந்தியால நாங்கள் எல்லா ஸ்டேட்டுக்குமே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ okay, super ma'am. அதிக கஸ்டமர்ஸ்னா எங்க இருக்காங்க? என்ன ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அதிகமா செல் ஆகக்கூடிய ப்ராடக்ட்?
அதிக கஸ்டமர்ஸ்னா தமிழ்நாடு தான்.
சூப்பர்
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா என்ன செல் ஆகும் சேல் பண்றோமோ அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுல தான் ஆகுது. ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பெங்களூர், தெலுங்கானா, பூனே, மகாராஷ்டிரா, கொல்கத்தா இந்த மாதிரி ஏரியாலலாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
மேம். இப்போ ஒரு ரீட்டைல் ஷாப் ஓபன் பண்ணி அங்க வச்சு விற்கிறதுக்கும் இப்படி ஆன்லைன் மூலமா விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் பாக்குறீங்க? எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
ரீட்டைல் ஷாப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வேற கான்செப்ட். ஆக்சுவலாக நாங்கள் மேனுஃபேக்சரராக இருக்கிறது வந்து எங்களுக்கு இதுவே எங்களுக்கு ஃபுல் கரெக்ட் டைம், எங்களோட ஃபுல் டைம் வந்து ஃபுல் டைமா இந்த ப்ரொடக்ஷனே எங்களுக்கு ஆக்கியபைடா இருக்கு.
கரெக்டா இருக்கு, பேக்கடா இருக்கு.
So online sale okay, retail நம்ம கடை வச்சு பண்றதுக்கும் ஆன்லைன் சேல் நல்லா இருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இப்போ போய் வாங்குறதுக்கு பாக்குறதுக்கு பதிலாக ஆன்லைன்ல பிடிச்சிருக்கு, நிறைய கஸ்டமர்ஸ் ரிவ்யூ கொடுக்குறாங்க, வீடியோஸ் தராங்க, அதெல்லாம் பார்த்துட்டு கஸ்டமர் இன்ஸ்பயர் ஆகி ஆன்லைன்லயே நல்ல சேல் பண்ணுறாங்க.
Super ma'am. இப்போ நீங்க சோசியல் மீடியாவை நல்லா அந்த மார்க்கெட்டிங்க்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியுது. ஸோ அதை யார் பாத்துக்கிறா? எப்படி அதை வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க? அந்த சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறத எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க?
சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா என்னோட கோ சிஸ்டர் சுகன்யா அண்ட் பரணிதர், அவங்க ஹஸ்பண்ட், அவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிறாங்க. ப்ரொடக்ஷன் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து வர ரிவ்யூஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாம் வந்து அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன் பேஸ்ல வந்து நானு, என்னோட ஹஸ்பண்ட், எங்க மாமியார், யா யார் எந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கோ அதை நாங்கள் வீடியோஸ் எடுத்து ஷேர் பண்ணோம்னா அதுவும் போஸ்ட் பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன்ல இருந்து எண்ட் ப்ராசஸ் வரையும் வீடியோஸ் கொடுக்கறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் எங்களை லைக் பண்றாங்க. நாங்கள் வந்து நார்மலா ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு இதுவும் இல்லாம, எடிட்டிங் எல்லாம் இல்லாம நேச்சுரலா என்ன வருமோ அதை நாங்க போஸ்ட் பண்றோம்.
எடிட்டிங்லாம் இல்லாம பாக்குறேன். ஆமா
நிறைய கஸ்டமர்ஸ் அதை லைக் பண்றாங்க.
ஆமா, இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது ரொம்ப ராவா இருக்கும் உங்க வீடியோ, அப்படியே இயல்பா இருக்கும்.
எஸ், எந்த ஒர்க்கும் நாங்க அவங்க பண்ண மாட்டாங்க.
அது எடிட்டிங்கோ இல்ல ஒரு ஒரு டிராமாட்டிக் சீனோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காது.
மார்க்கெட்டிங் லைவா என்ன நடக்குதோ அதை அப்படியே நாங்க வீடியோவா கொடுக்குறோம்.
எஸ், Super ma'am. உங்க மாமியார் சொல்லும்போது சிவானி உங்க பொண்ணு, சோ அவங்க விளையாடுறத பார்த்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் நான் வந்து தயாரிப்பேன், சோ அதை மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வரும்போது அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க, ஆஸ் அ மதரா உங்க பொண்ணு என்னெல்லாம் சேட்டை பண்ணுவா, எப்படி எல்லாம் அது வந்து அதுல இருந்து எப்படி நீங்க பிசினஸ்க்கு ஐடியாஸ் எடுத்துக்கிறீங்க?
ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாங்க கொரோனா பீரியட்ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் எங்க வீட்ல எல்லாம் எங்க வீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ கிட்ஸ் இருக்காங்க.
ம்
த்ரீ கிட்ஸ் வந்து ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வருஷம் வித்தியாசம் இருக்கும். ஏஜ் வைஸ் வச்சு தான் நாங்கள் toys ஐ வந்து ஐடியா பண்ணி மேனுஃபேக்சர் பண்றோம்.
ஆ
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீத்தர்ஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங்ல டீத்தர்ஸ்ன்னு செலக்ட் பண்ணும்போது எங்களுக்கு பிளாஸ்டிக் டீத்தர்ஸ், சிலிக்கான் டீத்தர்ஸ் தான் கிடைச்சது.
ஆ
ஸோ அந்த டீத்தரை எப்படி நம்ம கிளீன் பண்றதுன்றதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சுடு தண்ணியில சிலிக்கான் போடலாமா இல்லையான்றதே எங்களுக்கு தெரியல.
ஆ
ஸோ அதனால இந்த ஐடியாஸ் இப்படிதான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் சும்மா நார்மலா பேசும்போது இந்த டீத்தரை எப்படி நாங்க சுடு தண்ணியில போடுறது அப்படின்னு தான் எங்க திங்கிங் வந்தது. ஸோ ஒரு சின்ன நீம் மரத்துல கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம். மரத்துல கொடுக்கறது நீம்ல கொடுக்கலாம், இன்னும் பெட்டரா இருக்கும்.
ம்
நீம்ன்றது வேப்ப மரத்தை அப்படியே காய வச்சு டிசைன் பண்ணி அந்த எட்ஜஸ் எல்லாம் கிளீன் பண்ணி குழந்தை கொடுத்தோம். குழந்தைக்கு அதனால எந்த எஃபெக்டும் ஆகலை. ஸோ அவ ரொம்ப லைக் பண்ணா. அதை வச்சு ரெண்டு மூணு டிசைன்ஸ்ல பண்ணோம். எங்க குழந்தை யூஸ் பண்றதா நாங்க இன்ஸ்டாகிராம்ல நார்மலா தான் போட்டோம்.
ஓகே,
அதை வச்சு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நீம் டீத்தரா அப்ப எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் ட்ரை பண்றோம் அப்படின்னு அப்படிதான் வந்தாங்க. ஸோ நீம் டீத்தர் தான் எங்களுக்கு பேசிக் ஒரு சின்ன ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீம் டீத்தர் தான். அதுக்கப்புறம் தான் எங்க குழந்தைங்க வளர வளர வாக்கர், அப்புறம் ஒரு கிச்சன் ஹெல்ப்பர், அப்புறம் ஈசல் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஐட்டமா நாங்க இம்ப்ரூவ் பண்ணி பண்ணோம். எங்ககிட்ட பாத்தீங்கன்னா இப்போ ஒன் ஃபிஃப்டி ப்ராடக்ட் இருக்கு.
Super ma'am. அதான் நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு. குழந்தைங்க வளர வளர எங்க பிசினஸும் வளருது.
வளர்ந்தது கண்டிப்பா.
ஸோ நாங்க வளர்த்து எடுத்துட்டு வரோம். இப்போ ஆரம்பத்துல அந்த டீத்தர்ல ஆரம்பிச்ச ப்ராடக்ட் இப்போ நூத்தி ஐம்பது வரைக்கும் நீங்க வளர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க குழந்தைகளை எவ்வளவு விஷயங்கள் கவனிச்சிருப்பீங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. Super ma'am. அடுத்த ப்ராசஸ் நீங்க சொல்றேன்னு சொன்னீங்க, அதுக்கு போலாம்.
வாங்க painting section. Product normal wood, sanding, designing, அந்த ஷார்ப் எட்ஜ் கிளியரிங்லாம் காட்டிட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெயிண்டிங் தான். பெயிண்டிங் வந்து நாங்க நான் டாக்ஸிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்றோம். நீங்க வாங்க நான் காட்டுறேன்.
Okay ma'am.
Painting செக்ஷன்னால mask compulsory. வாங்க நான் பெயிண்டிங் செக்ஷனை காட்டுறேன்.
Okay ma'am. ஓகே
நீங்க பார்த்துருப்பீங்க, இது வந்து ஜிம் ப்ராடக்ட்டுக்கான பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா two hundred gyms single batch. One and half மந்த்ஸ்ல இருந்து டூ மந்த்ஸ்க்குள்ள அந்த டூ ஹண்ட்ரடும் சேல் ஆயிடும்.
ஓகே ஓகே.
பாத்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் ப்ராடக்ட் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோடனே ஃபைன் ப்ராடக்டா அதை வந்து நாங்கள் பெயிண்டிங் ஒர்க் கொடுப்போம். பெயிண்டிங் முடிச்சிட்டோடனே ஸ்ட்ரைட்டாக அசம்பிளிக்கு தான் போயிடுவாங்க. இங்க இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ இவங்க வந்து இந்த இடத்துல வச்சு பெயிண்ட் பண்றதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கா மேம்? ஏதோ கிளீன் டெக்னு ஏதோ மிஷின் வச்சிருக்கீங்க.
ப்ராடக்ட்ஸ்க்கு பெயிண்ட் அடிக்கும் போது நாங்கள் இந்த மிஷின் ஆன் பண்ணியிருப்போம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி பெயிண்ட் வரும்போது எக்ஸ்ட்ரா போக வருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சக் பண்ணிப்போம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட லேபர்ஸோட சேஃப்டியை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
ஓகே.
மாஸ்க்கு மஸ்ட். இந்த மிஷினை ஆன் பண்ணாமல் நாங்கள் பெயிண்ட் பண்ண மாட்டோம்.
இன்னொன்னு மாமியார் வந்து இது நான் டாக்ஸிக் பெயிண்ட் அப்படிங்கறதால அதுக்கு எப்படி எவ்வளவு மெனக்கட்டோம் அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலாக பேசியிருந்தாங்க. ஸோ இது நான் டாக்ஸ் நான் டாக்ஸிக் தானே மேம்?
இது நான் டாக்ஸிக் தான்.
இதனால நமக்கு எதுவும் பிரச்சனை இருக்குமா?
நம்மளுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க நார்மலாக இதை சூ பண்ணா கூட ஒன்றும் ஆகாது.
ஓகே,
பட் நம்ம பெயிண்ட் பண்றதுனால கம்பல்சரி நாங்கள் இது யூஸ் பண்ணுவோம்.
பிரச்சனை இருக்கும், இன்டேக் பண்ணுவோம் சில நேரங்கள்ல, அதோட பண்ணும்போது
எஸ் எஸ் சில டைம் அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எப்படி இருக்குன்றதும் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ இந்த மிஷின் ஆன் பண்ணாம மஸ்க் போடாம நாங்கள் பெயிண்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே, ஸோ இதுதான் வந்து final ப்ராசஸ்ங்களா?
Final process painting. Painting முடிச்ச பிறகு எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து நாங்கள் காம்போனன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ப்ராடக்டாக அசம்பிள் பண்ணுவோம். அசம்பிள் பண்ணிட்ட பிறகு எங்களுக்கு வெயிட் டெஸ்டிங் இருக்கு, குவாலிட்டி செக் இருக்கு. அது முடிச்சிட்ட பிறகு பார்சல் பேக் பண்ணி நாங்கள் டெஸ்பேச் பண்ணிடுவோம்.
அசம்பிள்லாம் எங்க பண்றாங்க மேம்?
அசம்பிள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்ல பண்ணுவோம், இல்லைன்னா எங்களுக்கு அந்த டேபிள் கிட்ட பேக் சைடில் அந்த டேபிள் கிட்ட ஸ்மால் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அங்கே அசம்பிள் பண்ணுவோம்.
ஓகே,
இந்த மாதிரி பெரிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்ல வச்சு நாங்கள் பண்ணுவோம்.
பார்க்கலாமா மேம்? அது
அசம்பிளி ஒர்க் அங்கே போயிட்டு தான் இருக்கு. வாங்க நான் உங்களுக்கு அந்த அசம்பிளி ஒர்க்கையும் காட்டுறேன்.
ஓகே மேம்.
சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் டேபிளில் வச்சு அசம்பிள் பண்ணுவோம். பெரிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்ல நாங்கள் போய் அசம்பிள் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ ரெடியாக இருக்கிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வாக்கர், இந்த மந்தோட ப்ரொடக்ஷன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனி காம்போனன்ட்ஸாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ நான் அசம்பிள் பண்ணி காட்டுறேன். இது ஸோ இது பேஸ் காம்போனன்ட்.
ஓகே.
இது ஈஸியாக, அதாவது லேடிஸ் அசம்பிள் பண்ணுற மாதிரி ஈஸியாக இருக்கும்.
ம். கழட்டினாலும் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம்.
நம்மளே பண்ணிக்கலாம். எஸ், அதெல்லாம் ஏன்னா நான் மேக்ஸிமம் லேடிஸ் தான் குழந்தைங்களோட இருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அசம்பிள் பண்ணுற மாதிரி ஈஸியாக கொடுக்கும் போது அவங்களுக்கு நிறைவா இருக்கும்.
நிறைவா இருக்கும், சாட்டிஸ்ஃபை கிடைக்கும்.
ஆமாம்,
மேம், இப்போ business பண்றது வந்து பெரிய ஒரு சவாலான விஷயம். இப்போ அது பெண்களா சேர்ந்து நீங்க மருமகள் இரண்டு பேர், மாமியார் மூணு பேர் சேர்ந்து business பண்றீங்க. என்னென்ன சவால்கள்லாம் ஃபேஸ் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைமிங்ஸ் தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டையும் பார்த்துக்கணும், ஆஸ் யூஷுவல் கம்பெனியும் பார்த்துக்கணும். நைன் ஓ கிளாக், அதாவது என்னோட கிட் பார்த்தீங்கன்னா school going girl.
Okay.
So அவள் வந்து யூகேஜி படிக்கிறா. அதனால் அவளுக்கு எயிட் ஓ கிளாக்லாம் கேப் வந்துடும். So eight o'clock before நாங்கள் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு நாங்கள் நைன் ஓ கிளாக் பிஃபோர் கம்பெனிக்கு வந்தாகணும். ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் போய் மறுபடியும் டின்னர் அந்த மாதிரி முடிச்சுட்டு தான் வருவோம். அதுவும் இல்லாமல் toys விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடியாஸ் வந்து யூனிக்காகவே இருக்கணும்.
ம்.
எந்த டாய் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஐடியாஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் சர்வே ஆக முடியும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக கீழே ரெண்டு ஸ்க்ரூ, மேலே ரெண்டு ஸ்க்ரூ.
ம்.
இதுக்கு வந்து நாங்கள் வீடியோஸும் கொடுத்துருவோம், மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி.
இந்த கம்பியும் கொடுத்துருவீங்களா?
எஸ், ஆலன் கீ
ஓ, இதான் கீ.
கீ அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணுறதுக்காக
ஓகே. இல்லைன்னா வீட்டில் அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து தேடிட்டு இருக்கணும்.
தேடிட்டு இருக்கணும். இதை நாங்கள் இந்த ப்ராடக்டோடய சேர்த்து கொடுத்துருவோம்.
Okay okay.
So இது
ஸோ இது வந்து எத்தனை வயசு குழந்தைக்கு மேம் இது?
உங்க குழந்தை எழுந்து நிற்கும் போது எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் குழந்தை எழுந்து நிற்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ராடக்டை உடச்சிட்டு குவாலிட்டி செக், இந்த ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிட்டு அசம்பிள் பண்ண பிறகு கீழே வச்சு ஒரு வாட்டி ஸ்க்ரால் பண்ணி பார்த்துட்டு ஸ்பிளிண்டர்ஸ் கண்டிப்பாக ஸ்பிளிண்டர்ஸ் இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
எந்த டிம்பர் டிஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
ஷார்ப் எட்ஜஸ் கண்டிப்பாக இருக்கவே கூடாது.
ஓகே,
ஸோ எயிட் மந்த்ஸ் குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோன்னா டபுள் செக் பண்ணிட்டு ஒரு வாட்டி இங்கே டெஸ்ட் பண்ணி குழந்தைய வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி அனுப்புவோம்.
சூப்பர். இது இது பெயிண்ட் பண்ணுவீங்களா இல்லை இது இப்படியே தானா?
இது நேச்சுரல்.
ஓகே,
அந்த குழந்தை வந்து எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ்ன்னும் போது பிடிச்சி கடிப்பாங்க இல்லைங்களாங்கள.
கடிக்கும் கடிக்கும்.
ஸோ நேச்சுரலாக கொடுப்போம். மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் நேச்சுரல் லைக் பண்ணுறாங்க, பெயிண்டடை விட நேச்சுரல் லைக் பண்ணுறாங்க.
ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டோம், அது நேச்சுரலாக போகும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப ஃபைன் வந்து நல்லா இருக்கு.
எஸ்,
இதோட காஸ்ட் என்னவா இருக்கு மேம்?
ஆன்லைனில் தௌசண்ட் ருபீஸ் சேல் பண்ணுறோம்.
ஓகே,
மார்க்கெட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது எங்கள் ப்ராடக்ட் ப்ரைஸ் கொஞ்சம் டென் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கம்மியாக தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பட் இருந்தாலும் கொஞ்சம் காஸ்ட்லியே தெரியுற மாதிரி இருக்கா மேம்?
அஃப்கோர்ஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு மெட்டீரியல் வுட்டோட குவாலிட்டி உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸில் கம்மியாக கிடைக்குதுன்னா என்னன்றதை நீங்கள் திங்க் பண்ணணும்.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து ஏதோ நாட்டு மரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் அந்த கிராக் ஆன மரம் அதெல்லாம் கூட அவங்க யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் அது பெயிண்ட் அடிக்கும் போது பெயிண்ட் அடிச்சு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. என்ன பெயிண்ட்டுன்னு தெரியாது. அந்த மாதிரி அவங்களோட பேஸ் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்.
ஓகே
எங்களுது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நல்லதா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு டெஸ்டிங்கே அஞ்சாறு டெஸ்டிங் இருக்கு.
ஓகே.
ஷார்ப் எட்ஜஸ் கிளியர் பண்ணோம், ஸ்பிளிண்டர்ஸ் இருக்கக்கூடாது, குழந்தைக்கு அந்த இதுக்கு உண்டான நாங்கள் மேட்டு ஃபினிஷ் ஏதோ பண்ணுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டாக்ஸிக்காக இருக்கணும், மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்கணும். எங்கள் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஃபுல் ஒயிட்டாக இருக்கு.
ஆமாம், ஃபினிஷிங் சூப். ஆ
ஏன்னா நாங்கள் அவ்வளோ ப்ரா உட்டை ரிஜெக்ட் பண்ணிட்டு எது நல்லா இருக்கோ அந்த போர்ஷனை தான் நாங்கள் டாயாக கன்வெர்ட் பண்ணுறோம். அதனால தான் அதிகம். ஆனால் நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸை செக் பண்ணி பாருங்க, woodbee toys ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. இல்லை டிசைன் கூட நல்லா தான் இருக்கு. நான் இந்த மாதிரி டிசைன் நான் மார்க்கெட்ல பார்க்கல, யூனிக் டிசைனா இருக்கு.
எஸ், யூனிக் டிசைன்
ஸோ கண்டிப்பா இதை மெயின்டைன் பண்ணா அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கூட நம்ம கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
எஸ்.
ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருந்தால் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கொடுக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உட்டே பார்த்தீங்கன்னா premium quality beech wood, industrial screws தான் போட்டுட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ்க்கு இன்கேஸ் ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம், இந்த போர்ஷன் உடஞ்சிருச்சு அப்படின்லாம் சொன்னால் கூட நாங்கள் அவங்களுக்காக அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் கொடுப்போம்.
ம். ஓகே.
ஸ்க்ரூஸு டீநட் சொல்லுவாங்க, எது வேணுமோ அதை நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கணும். உங்க சர்வீஸ் எப்படி இருக்கும்? நீங்க ஆன்லைன்ல கொடுத்துட்றீங்க, உங்க சர்வீஸ் எப்படி இருக்கும் கஸ்டமருக்கு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்சனல் டச் ஆல்மோஸ்ட் எங்கள் கஸ்டமர் எயிட்டி பர்சன்டேஜ் கஸ்டமர்ஸ் கூட நாங்கள் டைரக்ட் கான்டாக்டில் தான் இருக்கோம். எங்களுக்கு இல்லைனாலும் மார்க்கெட்டிங் டீமுக்கு வரும், மார்க்கெட்டிங் டீம் இல்லைனாலும் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, டைரக்டாகவே கான்டாக்ட் பண்ணி எங்கள் சைடில் ப்ராப்ளம்ல அவங்க தான் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற கஸ்டமர்ஸ் கூட நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம்.
ஓ
ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் தான், ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அவங்கள பேர் பண்ணிக்க சொல்லுவோம், அவ்வளோதான்.
சூப்பர் மேம். அதாவது இப்போ இங்க வந்து என்னென்ன ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு வாங்க கார்த்திக் வாங்க கார்த்திக்னு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டி டீட்டெயில்டா ஒரு ஒரு ப்ராடக்ட் ஃபைனல் ஸ்டேஜ் வர வரைக்கும் காட்டியிருக்கீங்க. இதுக்கப்புறம் டிஸ்பேச் தான் நினைக்கிறேன்.
எஸ்,
Thank you so much ma'am, டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. இந்த business மேன்மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் ma'am. Nanayam Vikatan சார்பாக. Thank you so much.
Thank you.
உங்க பணத்தை பெருக்க எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணனுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.